இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்ற உன்னத வாக்குறுதியை தந்து ஒரு நாளும் எம்மை விலகாது எம்முடன் வாசம் செய்யும் எம் ஆண்டவரே, எம் இயேசு கிறிஸ்துவே, உம் திருவுடல் திரு ரத்தம் திருவிழாவை கொண்டாடி மகிழும் இந்த நாளிலே நற்கருணை என்ற உமது ஒப்பற்ற அருளடையாளத்தின் பொருட்டு உமக்கு நாங்கள் நன்றி பாராட்டுகின்றோம். நற்கருணை நாதரே, பசித்திருப்பவனுக்கு உணவே கடவுளாக தோன்றும் என்றார் காந்தி. ஆனால் எங்களுக்கு கடவுள் நீரே உணவாக உம்மை வழங்கினீர். அதன் மூலம் எம் ஆன்ம பசி போக்கும் அருமருந்தாகி நின்றீர். எத்துணை பேறு பெற்றவர்கள் நாங்கள். நன்றி ஆண்டவரே, உமது மேலான கொடைகளுக்கு நன்றி. உணவாக வந்த தெய்வமே, உம்மை உண்டு பருகும் போதெல்லாம் நாங்கள் உறுதியூட்டப்படுகிறோம், திடப்படுத்தப்படுகிறோம், தூய்மைப்படுத்தப்படுகிறோம். அன்பு ஆண்டவரே, அப்பத்தைப் போல நாங்களும் பிறர் பசி போக்கிட நல் மனம் தாரும். ரசத்தைப் போல நாங்களும் பிறர் காயங்களை ஆற்றிடும் மருந்தாகிட மனதிடம் தாரும். அன்பின் ஆண்டவரே இயேசுவே, உம்மையே உணவாக புசிக்கும் நாங்கள் எல்லா வகையிலும் உம்மை போலவே உருமாற்றம் அடைந்திட வரம் தாரும். அப்போது நாங்களும் தூய பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமடல் இயல் இரண்டு இறை வார்த்தை இருபதில் உரைப்பது போல, இனி வாழ்வது நானல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என உரக்க பறைசாற்றுவோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆமேன்.